ஹாய் நண்பா நண்பீஸ், அனைவரும் நலமா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்க போது, நாக்குல எச்சில் வரப்போது. அதுக்குள்ளார நம்ம இந்த கொண்டைய கட்டிக்குவோம், டிஸ்டர்பன்ஸா இருக்கு. அப்படிதாங்க அன்னைக்கு ஒரு நாள் என் பையனை வீடியோ எடுக்க சொல்லிட்டு கொண்டை கட்டி கட்டி பார்த்தா நிக்கவே இல்லை. அடா என்னடா இது, இந்த கொண்டை நிக்கவே மாட்டேதுன்னு ஃபீல் பண்ணும்போது, நீ கொண்டை எடுத்து போய் ஸ்டாண்டில் நிக்க வச்சுட்டு வந்து செய்ய, கறியை தீச்சிடாத அப்படின்னு சொல்றான். சரி வாங்க நம்ம சமைச்சிடுவோம். இப்படிதான் சமையல் பண்ணும்போது நிறைய காமெடிஸ் நடக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையான கத்திரிக்காய் தொக்கு பார்க்க போறோம். இது ரெண்டு வகையில பயன்படுத்த போறோம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வானல் காஞ்சதும் எண்ணெய் ஊத்தியாச்சு. காஞ்சதும் கடுகு போட்டாச்சு. பொரிஞ்சதும் கடலை பருப்பு போடுறோம். நல்லா செவந்ததும் கருவேப்பிலை போடுறோம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் பூண்டு போடுறோம். பூண்டு போட்டு செவந்ததும் அந்த உளுந்து இருக்குல்ல, அது கொஞ்சம் பொடியை பண்ணி வச்சிருப்போம். அந்த பொடி கொஞ்சம் போடணும், சூப்பரா இருக்கும் வாசனை. முன்னாடியே போட்டோன்னா கரிஞ்சிடும். அதனால நான் பூண்டு போட்டதுக்கு அப்புறம் அதை போட்டேன், செவந்துடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. வெங்காயம் சேர்த்து நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு குட்டி குட்டியா மூணு தக்காளி போட்டிருக்கேன். சால்ட்டு போடுறேன் வதங்குறதுக்கு அஸ் யூஷுவல். நல்லா வதக்குறோம். நல்லா வதங்கிட்டே இருக்கு. ஒரு மீடியம் இதுல வதங்கினா போதும், ரொம்ப பேஸ்ட் ஆகணும்னு இல்லை. இந்த மாதிரி வதங்கும் போது நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிட்டு வதக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்போ எண்ணெயில் வந்து கலந்து நல்லா மிக்ஸ் ஆகி அதனுடைய பச்சை வாசம் போயிடும். இப்போ நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து நல்லா வதக்குறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் இது கூடயும் சால்ட்டு போட்டுக்கிறோம். சால்ட்டு போட்டோன்னா சீக்கிரம் வதங்கும். அதுதான் நம்ம மெத்தடு. சுதா சமையல்ல என்னைக்குமே ஆயில் அதிகமாக இருக்காது, நீங்களே பார்க்கலாம். ஆனால் சுவை கூடுதலாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்பயுமே வந்து ஒரு ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா ஒரு பூஸ்டாக இருக்கும். என்னோட சமையலை பார்க்குற நண்பா நண்பீஸ் இந்த உதவி பண்ணுங்க எனக்கு. ஓகே, நல்லா கத்திரிக்காய் குறைச்சலான எண்ணெயில சூப்பரா வதங்கிட்டு இருக்கு. நம்ம கை விடாம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இடையில கை விடும்போது நம்ம லோ ஃப்ளேம் வச்சு செஞ்சிட்டு இருக்கோம். இந்த ஸ்டேஜ்ல குழம்பு மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. அடுத்தது என்ன செய்ய போறோம் தெரியுமா? ஒரு பயங்கரமான டிப்ஸு. இதுதான் சுதா சமையலோட டிப்ஸு. மேக்சிமம் காரம் குறைக்கக்கூடிய பொருள். ஐயையோ மிஸ் ஆயிட்டு இருக்கே அந்த பொருள். தண்ணி ஊத்துறேன் அதுக்குள்ளார. வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஆன் பண்ணாமையே எடுத்துட்டு இருக்கே சுதா நீ. சரி பரவாயில்ல நண்பா நண்பீஸ், நீங்க அந்த மிளகாத்தூள் சேர்க்கும் போது ஒரு அரை டீஸ்பூன் பச்சரிசி அரைச்சி வச்சிருப்போம்ல வீட்டுல, நல்லா கழுவி காய வச்சு வறு வறுக்கலை, நல்லா கழுவி காய வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்து ஆற வச்சு பாக்ஸ்ல கொட்டி வச்சிருப்போம்.
அது வந்து நிறைய எமர்ஜென்சிக்கு ஹெல்ப் பண்ணும் பச்சரிசி மாவு. நான் காரம் குறைக்கிறதுக்காகவும் டேஸ்ட்டுக்காகவும் அந்த பச்சரிசி மாவு இந்த தக்கா கத்திரிக்காய் தொக்குல சேர்த்துருக்கேன். அது வீடியோவில் கவர் ஆகலாம், சாரி, நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாத்தூள் சேர்க்கும் போதே அந்த பச்சரிசி மாவும் சேர்த்துக்கிட்டு இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு தேவையான கல்லுப்பும் சேர்த்துக்கிட்டு அப்புறமா இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துச்சுன்னா சூப்பராக ஆயிடும். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம அம்மியில் சோம்பு கொஞ்சம் வச்சு நல்லா கொர கொரன்னு அரைச்சிட்டு அது மேலே பூண்டு பல் வச்சு இந்த மாதிரி நல்லா நெய்யை தட்டி வச்சுக்கிட்டு நம்ம அந்த கத்திரிக்காய் தொக்குல சேர்த்துருவோம். வெங்காயம் அஞ்சு கிலோ நூறா, யாருக்குன்னா வேணுமா? இப்படி தான் சமைக்கவே முடியாது. ரோட்டு பக்கத்தில் வீட்டை வச்சுக்கிட்டு தக்காளி, மாங்காய், தேங்காய் எல்லாம் இப்படி தான் விற்றுட்டு வருவாங்க. அதனால தான் நான் தனியாக வந்து வாய்ஸ் கொடுப்பேன். <laughs> இந்த பக்கம் நல்லா பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சிட்ட ஒரு கத்திரிக்காய் தொக்கு இருக்குது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இந்த தண்ணி இருக்கிற ஸ்டேஜில் நம்ம அந்த தட்டி வச்ச சோம்பும் பூண்டையும் எடுத்து போட்டுறணும். அந்த தண்ணிலே அந்த ஃப்ளேவர் மிக்ஸ் ஆகி கொ கொதிக்கட்டும்.
இல்ல, பெரிய லைட் எரியவே இல்லை.
ஏற்கனவே நம்ம கேமரா குவாலிட்டி ரொம்ப சூப்பராக எடுக்குது வீடியோ. இதில் பெரிய லைட் வேறு எரியலை. ஓகேங்க, நம்ம அந்த அரைச்ச சோம்பும் பூண்டும் போட்டு மிக்ஸ் ஆகி நல்லா தண்ணி சுண்டி வந்துடுச்சு. பார்க்கவே வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது, உண்மையாலுமே சுவையாக இருக்கும். அதுக்கு ஹைலைட் டேஸ்ட் என்னன்னாக்கா அந்த பச்சரிசி மாவும் அந்த சோம்பும் பூண்டும் தட்டி போடுறது தான். அதுவும் சோம்பும் பூண்டும் ஒன்றா போட்டு நை நைன்னு பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு சோம்பை கொர கொரன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் பூண்டு அது மேலே வச்சு நல்லா தட்டி தகடியாட்டம் தட்டி எடுத்து போடணும் தண்ணியில். இப்போ சூப்பராக இருக்கும். ரொம்ப சூப்பராக ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா நண்பீஸ். ப்ளீஸ் ஃபீட்பேக் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். எளிமையான சமையலாக இருக்கும் நம்மளோட சமையல். ப்ளீஸ் Subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போது அதை டேஸ்ட்டு பார்க்க போகிறேன். உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சுடுது சுடுது சுடுது. பா ம் செம்மையாக இருக்குது.
செம்மையா இருக்கு டேஸ்ட், வேற லெவல் டேஸ்ட். புளிப்புழு உள்ள நிஜமா தான் சொல்றேன், கிட்ட வாயேன் அவங்க பாரு, நிஜமா தான் சொல்றேன், கொஞ்சம் நான் வச்சுக்கிறேன்.
எம்மி சொல்லுங்க, எம்மி. இங்க பாரு.
ஐயாச்சி அப்படின்னு சொல்லாதீங்க, நான் கை கழுவிடுவேன்.
ம்.
Like, comment, share, subscribe friends.
ஏய்.
இந்த சுவையான ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணுங்க நண்பா நண்பீஸ். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Tata, bye bye, love you.